ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பயுமே ராகுக்கு எது எந்தெந்த நேரத்தில் வந்து அமர்ந்திருக்காங்க அதனால் ஏற்படுகிற பொது பழங்கினது நம்ம முதல்ல பார்த்தாகணும் அந்த பொது பழங்கள் முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள் நற்பலன் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதர் நான் வணக்கம் ஓம் குருப்பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மிகை சாந்தரூபாயி தேய்மிகை தன்னோ சந்திசேந்திர பிரஜோதியார் என்னோடய ஆத்மனுமாக கால்வினங்கள் ஓம் காளிகாசாய வித்மிகை மசான வாசின திமிகை தன்னோ அகோர பிரஜோதியாத் என மகா வாராகி ஒன்று ஓம் அகிசத் வஜாகி வித்மிகை சண்டகஸ்தா திமிகை தன்னோ வாராகி பிரஜோதியாத் புது பலன் பார்க்கும்பொழுது பகவான் இதனால் வரைக்கும் மீனராசியில் இருந்தார் இப்பொழுது வருகிற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் திருக்கணந்த பிரகாரம் ராகித பயிற்சி ஆகுது அப்போ பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதேபோன்று நாள் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்போது இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படுப்போம் என்று தான் பார்க்க போகிறோம் இப்போ பொது பலன் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசி என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டிலே அது பகை வீடு தான் சனி வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுகிறது அந்த பகை வீட்டில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றால் மறைமுக தொடர்புகள் எல்லோருக்கும் ஏற்படும் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படும் எதிர்கள் தொல்லை சொல்கிறோம் இல்லையா அதுவும் ஏற்படும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் மூலம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு இருந்தாலும் போர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏனென்றால் ராகுபகன் வந்து சனியோட வீட்டில் அமர்ந்தாலே கண்டிப்பாக செய்யும் இது இல்லாமல் தொடர்புகள் துண்டிக்கப்படும் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும் பொருளாதார பொருளாதார தடை ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் பாதிக்கப்படும் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கப்போகுது ஏன்னா ராகு வந்து போக்குவரத்து கரங்கும்னு சொல்லப்படுறாங்க இது இல்லாமல் ராகு வந்து பிரம்மாண்டம்ன்ற சொல்கிறாங்க அப்போது ஏமேனில் உள்ளவங்களுக்கு பெரிய பணக்காரங்களும் சொல்லுவாங்க இல்லையா ஒன்றுமே இல்லாமல் தான் பண்ண பெரிய ஆளாயிட்டான் அப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயமாக இப்போ நடக்கப்போகுது நல்லது நடக்க போகுது கெட்டது நடக்க போகுது இந்த ராகுபகவானால் இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ஆபத்து விபத்துலேருந்து நீங்கள் தற்பிக்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்கேன் அப்போது ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சொல்ல சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும் ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் அவர் ஒரு வேலையால் பார்க்க வேண்டும் தகாத உறவில் ஈடுபட வாய்ப்பு வந்தால் அதை விட்டு விலகி செல்ல வேண்டும் இல்லை என்றால் அவமான சிறை செல்ல உயிர் உயிரிழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது இது இல்லாமல் ராகு பகவான் அந்த சனியோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீரில் தோன்றி காற்றில் பரவும் தொற்று இப்போ கொரோனா வந்து போகணும் இல்லையா அது மாதிரி ஒரு தொற்று கிருமியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதற்கு மருந்து கண்டுபிடித்து பெரிய ஆபத்தும் வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை அது சரி செய்யப்படும் அதே போன்று கேது பகவான் சிம்ம ராசிக்கிலே அமர்ந்து உலக உலகத் தலைவர்கள் ஆன்மீக மத போதர்கள் தலைவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் ஆபத்து விபத்து ஏற்படும் அதே போன்று அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்கள் ஆன்மீக தலைவர்கள் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து போலியாக உருவாக்கப்படுவார்கள் அவர்களும் சென்று மக்கள் ஏமாந்து விடுவார்கள் அதுபோன்று தான் விஷயம் நடக்கப்போகிறது அப்போ கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடிய அழைக்குடி வரும் அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் நன்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும் இந்த காலகட்டத்தில் இந்த கேது பகவான் கெடுப்பார் அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்போது இறை சிந்தனையை வளர்த்துக்கணும் அடிக்கடி கோயில் போய்ட்டு வரணும் குழந்தை வழிபாடு பண்ணிக்கணும் இசுதை வழிபாடு பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன் அந்த பரிகார மூலமாக நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுக்கலாம் தான தர்மம் சொல்ல போகிறேன் அந்த தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ராகு கேது ஏற்பட கெடு பழுங்கு குறைஞ்சு நற்பலன் தான் ஏற்படும் நற்பலன் பார்க்கும் பொழுது இவர்கள் இருவருமே இந்த ராசியில் போது பகை வீடாக சொல்லப்படுகிறது எனினும் இவர்கள் மூன்று இவர்கள் இருவருக்குமே மூன்று பார்வைகள் உண்டு ராகு பகவானுக்கு உண்டு கேது பகவானுக்கு உண்டு மூன்று ஏழு பதினொன்று இந்த மூன்று பார்வைகள் உண்டு அந்த பார்வைகள் பலன் சற்றே வித்தியாசப்படும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது இப்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி பழங்கள் பார்க்கலாம் இது பொது பழங்கள் சொல்லப்படுகிறது இது கோச்சார பழங்கு தான் சொல்லப்படுகிறது கோச்சார பழங்கு என்று சொல்லும் பொழுது இது பொதுவாகத்தான் சொல்லப்படுகிறது யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்காது அவர்கள் சுய ஜாதகப்படி பார்த்துக்கொள்வது மேலும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது அவருடைய சுய ஜாதகப்படி ராகி எங்கே இருக்கிறார்கள் அவர்களுக்கு இப்போது நடந்து கொடுக்கிற தசாபுக்தி என்னவாக இருக்கிறது அதை வைத்து கூட பலன்கள் மாறுபடும் எனவே நீங்கள் இதை வந்து முழுவதும் நம்பிவிடாமல் நான் சொல்லுவதை கேட்டு இறைப்பிறனால் தாரிந்திரம் செய்து கொள்ள வேண்டும் அவர்கள் சுய பக்கத்தில் அருகாமில் உள்ள உங்கள் ஜோதிடத்திலே பார்த்து கொள்ள வேண்டும் அடியனம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் அந்த தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இவ்வாறாக இந்த ராகு கேது பேச்சு பழங்களை நீங்கள் பார்த்து தெரிந்து தெளிவான முடிவெடுத்து அடியன் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் தானதனங்களும் செய்து வந்தீர்கள் ஆனால் நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சிலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழப்பொருள் என்று சொல்லி இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பழங்களை பார்ப்போம் கும்பராசி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி தான் சொல்கிறேன் அந்த வகையில் இப்போது கும்பராசிக்காரன் சொல்ல போகிறேன் கும்பராசி உங்கள் ராசியில் தான் ராகுபவன் தான் வந்திருக்கார் அப்போ ஜென்ம ஜென்ம ராகுன்னு சொல்லுவாங்க ஜென்ம ராசியில் வந்தவன் வந்திருக்கனால ஜென்ம ராகுன்னு சொல்லுவோம் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது வந்தால் வந்திருக்க சிம்மத்தில் அப்போ ஒன்றில் ராகு ஏழில் கேது அப்போ இதுவும் ராகு கேது தோஷம் தான் சொல்லுவாங்க ஜாதகத்தில் இப்படி இருந்தால் அந்த காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு கோச்சாரப்படியும் வந்திருக்கு பயப்பட வேண்டாம் எதுக்குமே பயப்பட வேணாம் எது வேணாலும் நபரும் போகும் எதுவுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க அந்த நிலைமை தான் இருப்பீங்க எது வந்தாலும் வரட்டும் எது வந்தாலும் போட்டோம் கவலைப்படாமல் இருப்பீங்க நிறைய திறமைகள் இருக்கும் அதை வெளிக்கொண்டர முடியாமல் இருப்பாங்க நீங்கள் மற்ற உதவி நாட மாட்டிங்க யாராவது கண்டுபிடிச்சி உங்களுக்கு உதவி பண்ணாதான் உங்களை போய் சொன்னால் தான் உண்டு அப்படிப்பட்டவங்க தான் கும்பராசிக்காரங்க ஆனால் உங்கள் ராசிக்காரங்களை வச்சு நிறைய பேர் முன்னுக்கு வந்திருப்பாங்க அப்படிப்பட்ட அந்த கும்பராசியில் பிறந்தனே உங்களுக்கு ராசியில் ராகு வந்த அமர்ந்திருக்கனால எப்பயுமே ஒரு பரபரப்பாக இருப்பீங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் இப்படி தான் இருப்பீங்க இன் போல காலகட்டத்தில் எது வந்தாலும் கவனமாக தேவை செய்யும் செய்யலே கவனம் தேவை அது கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு அவசரப்படக்கூடாது ஆத்திரப்படக்கூடாது செஞ்சுட்டு மாட்டிக்கூடாது ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமே தப்பை பண்ணிட்டே அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்போ எதுலுமே கவனமாக இருக்கணும் அது இல்லாமல் திடீர் திடீர் வாய்ப்புகள் உருவாகும் உங்கள் திறமைக்கேற்ற வாய்ப்பு சொன்னிலேயே அது கண்டிப்பாக உருவாகும் ஏன்னா ராகு யோகக்காரர்கள் திடீர்னு தான் கொடுப்பார் திடீர் யோகத்தை தான் அவர் கொடுப்பார் அப்போ அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் உங்களோட திறமையை அந்த இடத்துல பயன்படுத்திக்கணும் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்க ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க உங்களுக்கு ஒரு திறமை இருக்குது அதை அங்கே வெளிப்படுத்திக்கலாம் ஒரு பாட்டு திறமை தான் பாட பாடலாம் ஆட்ட திரும்ப தான் ஆடலாம் பேச்சு இருந்தால் பேசலாம் அந்த மாதிரி அந்த திறமை அங்கே பயன்படக்கூடிய வகையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வெளிப்படுத்திக்கலாம் அதுக்கு போய் யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்போ கண்டிப்பாக உங்களோட உங்களுடைய திறமைத்தை வெளிப்பட்டு விடும் அது மூலியமாக நல்ல பிரபலம் ஆடுவீங்க அது மூலியமாக நல்ல நிலைமைக்கு வந்துடுங்க அதுதான் இப்போ எல்லாருக்கும் நடந்துகிட்ருக்கு அந்த மாதிரி ஒரு தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அதே மாதிரி ஏழாம் மட்டத்தில் இருக்கிற கேது என்ன பண்ணுவார்னா கணவன் மனைவிக்களை கொஞ்சம் அன்பானத்தை குறைப்பார் தொழில் வியாபாரத்தில் இருக்கிற பங்குதாரர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இது இதுமாதிரிலாம் பண்ணி பார்ப்பார் அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் சொல்லிலும் செயலிலும் கவனமாக இருக்கணும் கணவன் மனைவிக்களை விட்டு கொடுத்து போகலாம் பங்குதாரங்களுக்குமே விட்டு கொடுத்து போகலாம் சரி பரவாயில்ல நீங்கள் எடுத்துங்க தடவை நான் எடுத்துக்கிறேன் நீங்கள் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் இப்படி தான் சொல்லலாம் பெருசாக பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் பாய்த்தகிறார முற்றி பெரிய கை பாய் ரொம்ப வழக்கு அப்படிலாம் போக வேண்டிய சூழ்நிலை வரும் அதுனே கவனமாக இருந்து பார்த்தோம் அதுவும் இல்லாமல் பயணங்கள் மூலிமாவும் பலவித தொந்தரவுகளை சந்திக்கணும் ஒரு பயணம் போட்டிருப்பீங்க அது கேன்சல் ஆகிடும் தடை ஏற்பட்டுருவோம் தான் அமையும் போகிற இடத்துல ஆள் இருக்க மாட்டாங்க அதுக்கப்புறம் இருந்து ஒரு நாள் உடனே முடிக்க வேண்டிய விஷயத்தை ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து முடிச்சுட்டு வர மாதிரி இருக்கும் இப்படி தான் நடக்கும் அதை பற்றி கவலைப்பட வேணாம் ஆனால் விஷயம் முடிஞ்சிடும் அந்த தாமதத்தையும் அந்த பொறுமையாக நிதானமாக இருந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களுக்கு இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது சித்தர்கள் வழிபாடு ஜீவசமாதி தரிசனம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் சிவனை அணுதினும் வழி வழிபடலாம் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு உங்கள் ராசியிலே ராகுவும் ஏழு கேது இருக்கிறனால ராகு கேது ஸ்தலங்களுக்கு போய்ட்டு பரிகாரம் செஞ்சுட்டு வரலாம் ராகுக்கு சனிக்கிழமையிலும் கேதுக்கு செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வரலாம் துர்க்கை வழிபாடு விநாயகர் வழிபாடு காளியம்மன் வழிபாடு இதெல்லாமே பண்ணிட்டு வரலாம் அவங்களுக்கு ஏற்ற நைவேத்தியங்கள் ஊற்றி அவங்களுக்கு ஏற்ற கிழமைகள் சென்று விளக்கேற்றி வசதி வாய்ப்புகள் இருந்தால் அர்ச்சனை அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம் தொடர்ந்து புற்று உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரலாம் பால் வார்த்து வரலாம் முட்டையிட்டு வர முட்டையை வைத்து வரலாம் மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம் நாகாத்தம்மன் கோயில் போயிட்டு வரலாம் அடிக்கடி சென்று வரலாம் மாதிரிலாம் செய்யலாம் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்க வரும் அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கணும் அப்போ இறை வழிபாடும் தானதர்ம சொல்லு செஞ்சு வந்தீங்கன்னா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தங்கி உங்களுக்கே கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும் நீங்கள் எதுவுமே செய்யாம வந்தீங்கன்னா அந்த வந்த வாய்ப்பு வந்த சவுட் தெரியாமல் போயிடும் காணாமல் போயிடும் நிறைய பேர் அப்படி தான் வாய்ப்பு இழந்து ஐயோ நான் அப்போ விட்டுட்டுனே இப்போ ஒன்றும் பண்ண முடியல அப்படி தான் சொல்லுவாங்க மல்லம் நினைவுகளாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அதனால் காற்று உள்ளது போதே தூட்டிக்கொள் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அதுக்குன்னா நேரம் தான் பொங்கல் வந்து அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது நிறைய உடல் உழைப்பால் கஷ்டப்படுறவங்களுக்கு சுகாதார முறையில் சுத்தமாக இருக்கு துப்புரவு தொழிலான்னு சொல்லுவாங்க அவங்களுக்கும் உதவி ஒத்தாசை பண்ணலாம் அவங்க மனமொப்பி செய்வாங்க அது அப்போது அது எவ்வளோ பெரிய விஷயம் அவங்களுக்கு நம்ம உதவி ஒத்தாசை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ரொம்ப கஷ்டப்படுற தொழிலாளிகளுக்கு நீங்கள் உதவி உதவிகள் ஒத்தாசைகள் செய்யலாம் அது இல்லாமல் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி உதவலாம் ஏதோ ஒரு வருமானத்தை வழி பண்ணலாம் தொடர்ந்து அவங்களுக்கு கிடைக்கணும்னா நல்ல வேலை வாங்கி கொடுக்கலாம் பெரிய தொழில் நிறுவனங்களில் வேலை வாங்கி கொடுக்கலாம் உங்களுடைய பவரை யூஸ் பண்ணி அவங்களுக்கு உதவு தாசை பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த ராகுக்கே பேச்சால் நன்மை தான் நடக்கும் அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்போது குரு பயிற்சி நல்லா தான் இருக்குது சனியும் உங்களை விட்டு ஏழரை சனி விலகிடு பாத சனி நடந்துட்டு அதனால் எல்லாமே முடிய போகக்கூடிய நேரம் நல்ல நிலைமை வரக்கூடிய நேரமாக இருக்கப்படுது அப்போ இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய நேரமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் இறங்கி போகலாம் தவறு இல்லை ஒருத்தர் போய் உதவிக்கணும்னா கேளுங்க உங்கள்கிட்ட இந்த திறமை இருக்கா சொல்லுங்கள் தப்பு கிடையாது உங்களுக்கு திறமை எப்படி தெரியும் அவங்கள கண்டுபிடிச்சேன்னு தெரியும் அப்போது இதனால் தான் நிறைய பேருக்கு வரக்கூடிய வளர்ச்சிகள் எல்லாமே இப்போது இல்லாமல் போயிடுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் சரியான நேரத்தில் சரியான சமயத்தில் பயன்படுத்திக்கணும் அதுக்காக தான் இவ்வளோ சொல்லியிருக்கேன் இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பேச்சு கெடுபலம் இருந்தால் கூட நான் சொன்ன இறைப்பறையாக தானே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி எல்லா நலமூலும் பெற்று வாழ் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மீனராசி நேர்களே உங்களுக்கு உண்டான ராக் கேது பலன் பலர் தான் சொல்ல போகிறேன் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுபகவானும் ஆறாம் இடத்துல கேது பகவானும் வந்திருக்காங்க அதனால் என்னென்ன பழங்கு ஏற்பட போகுது தான் அதை இப்போ விரிவாக பார்க்க போகும் பன்னிரெண்டாம் இடத்துல பகவான் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது வெளியூர் போகலாம் வெளிநாடு போகலாம் கண்டிப்பாக செய்யலாம் இது வரைக்கும் விசா அப்ளை பண்ணியிருப்பீங்க கிடைக்காம இருக்கும் அது இப்போ கிடைக்கும் பன்னிரெண்டில் ராகு இருந்தால் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் அமையும் அது மூலியமாக நல்ல நடக்கும் கண்டிப்பாக அங்கே போய் தான் ஆகணும் ஏற்கனவே உங்களுக்கு இப்போது ஜென்மசனியும் வந்து அமைஞ்சிருக்கு அதனால் இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும் அதன் பிறகு பார்த்திங்கன்னா செலவுகள் சுப செலவு தான் இருக்கணும் ஆனால் அது பெரிய பெரிய விஷயத்துக்கு செலவாகக்கூடிய விஷயமாக இருக்கும் அதை நீங்கள் குறைச்சி நல்ல செலவாக பெருமைக்காக பேர் வாங்குறதுக்காக செலவு பண்ணக்கூடாது அதை நீங்கள் குறைச்சி வரணும் தாம்பத்தியம் ஒன்று கொஞ்சம் குறைஞ்சி வரும் குறைஞ்சிட்டே வர மாதிரி அதை நீங்கள் பெருக்கிக் கொள்ளணும் அடிக்கடி ஒருத்தருக்கு உதவி ஒத்தாசு பண்ணணும் ஒருத்தருக்கு அன்பை பரிமாறிக்கணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் அதுவும் இல்லாமல் ராகு கேது பகவான் ஆரம்பத்துக்கு வந்திருக்கனால கடன் வாங்கி கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும் அந்த கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும் இருந்தாலும் கடன் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும் கரெக்டாக வாங்கி கரெக்டாக சொல்லணும் நம்முடைய வாக்கு சோவில் தவறாமல் அதை பயன்படுத்தி செஞ்சுக்கணும் அதே மாதிரி எதிரிகள் தொல்லையும் மறைமுகமாக இருந்தது தான் வரும் உண்டான இறைப்பறியங்கள் தான் பண்ணால் கண்டிப்பாக குறைஞ்சிடும் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும் அதுக்கப்புறம் மருத்துவத்தால் சரியாயிடும் இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது பெரும்பாலும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக குறையிறதுக்கு வேணாலான வாய்ப்புகள் இந்த பேச்சில் ஏற்படும் அப்போ நீங்கள் கவனமாக மருத்துவ பிரசனம் பண்ணிக்கணும் ஃபுல் செக்கப் பண்ணிக்கலாம் என்ன பிரச்சனைக்கு என்ன பண்ணணும் அதெல்லாம் டாக்டருடைய ஆலோசனைப்படி கேட்டு நடந்துட்டீங்கனாலே கண்டிப்பாக நல்லது நடக்கும் அவசரப்படக்கூடாது ஆத்திரப்படக்கூடாது கவனமாக இருக்கணும் பெரும்பாலும் பெரிய உதவிகள் கிடைக்கும்போது கவனமாக பயன்படுத்திக்கணும் அதை நிறைய ட்ராவலிங் பண்ணுவீங்க பிரயாணம் பண்ணுவீங்க அப்படி போகும்போது தான் நல்ல விஷயம் நடக்கும் இடத்துல உட்காந்தா ஒன்றும் கிடைக்காது உங்களுக்கு அப்படிப்பட்ட நேரம் தான் இப்போ இருக்குது உங்களுக்கு அதுவும் இல்லாமல் ஒரு பொருளை வாங்கி வைக்கிறது ஒரு ஏஜென்சி வச்சு நடத்துறது இது மாதிரிலாம் அந்த துறையிலாம் நல்லது நடக்கும் அது இல்லாமல் செய்யக்கூடிய இறைவரைகள்னு பார்க்கும்பொழுது நீர்நிலை அருகில் உள்ள தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது பெரும்பாலும் முருகர் வழிபாடு தான் ரொம்ப விசேஷம் அது மாதிரி வழிபட்டு வரலாம் நீர்நிலையில் வாழும் ஜீவராசிகளுக்கு உணவு அளிக்கலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் உத்தியோகம் மாற்றம் ஏற்படும் உத்தியோக இழப்பு ஏற்படும் அதனால் கவனமாக இருந்து வேலையை தக்க வச்சுக்கலாம் இல்லை வேறு இடம் மாற்று மா மாட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாற்றில் மாற்றத்தை ஏற்று விரும்பியே இடமாற்றத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம் அது கிடைக்கலாம் கூட பரவாயில்ல வேறு இடத்துல மாறி வேலை செஞ்சுட்டு வரலாம் அதுக்குன்னா நிறைய தான் இப்போ வந்துருக்கு இதே இருக்கிற வேலையில் செஞ்சிங்கன்னா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அது இல்லாமல் உறவினர்கள் வகையிலையும் பிரச்சனை வந்து போகும் இது வரைக்கும் வராமல் இருக்கும் இப்போ என்ன பண்ணுவாங்க ஏதாவது நீங்கள் ஒன்று பேசுங்க அவங்க பேசுவாங்க பிரச்சனை வந்துடும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உதவிகள் விடாமல் போயிடும் இப்போ கவனமாக இருக்கணும் அதிகமாக பேச்சு வச்சு வச்சுக்கூடாது சரி பரவாயில்ல தப்பு ஏமில்ல தான் அப்படியே சொல்லிட்டு போயிடணும் ஒதுங்கி போயிடணும் எது எப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து போவது தான் உங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கணும் குணமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க நீங்கள் செய்யக்கூடிய தானதர்மன்னு பார்க்கும்பொழுது அநாதையாசிரமம் போகலாம் குழந்தை இல்லாத எடுத்து வளர்த்துப்பாங்க அவங்களுக்கும் உதவி பண்ணலாம் ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் அவங்களுக்கு விரும்பிய உணவு உடை மாதிரிலாம் வாங்கி கொடுக்கலாம் உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்கலாம் தப்பு கிடையாது இதெல்லாம் பண்ண பண்ண அந்த குழந்தைகள் சந்தோஷப்படும் போது உங்களுக்கும் அந்த வரக்கூடிய கெடுபலாம் கொஞ்சம் தான் ஏற்படும் அதுக்காக தான் அந்த தான தர்மம் பண்ணக்கூடன்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சொல்லிகிட்ருக்காங்க அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே பிரச்சனை வந்தாலும் அது வந்து நீங்கும் அப்படி தான் இந்த ராகு கேது பயிற்சி சொல்ல போயிருக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற கேது ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார் ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல ராகு நிறைய செலவுகளையும் நஷ்டங்களையும் கொடுத்து அதன் பிறகு தான் அது சரி பண்ணுவார் அதுக்குண்டான நடந்துகிட்டுருக்கு அப்படி தான் நடக்க போகுது அப்போ நீங்கள் கவனமாக இருந்து இதில் இருந்து வரணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணிட்டு வரணும் பெரும்பாலும் முருகப்பெருமானுடைய தரிசனம் விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது நல்லது முதல் தரிசனம் பார்க்குறது ரொம்ப விசேஷம் இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் ராகுவுக்கு சனிக்கிழமையிலும் கேதுவுக்கு செவ்வாய்க்கிழமையிலும் பரிகாரம் பண்ணிட்டு வரலாம் துர்க்கை வழிபாடு பண்ணலாம் விநாயகர் கோயிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து விலக்கேட்டு வழிபடலாம் அருகம்பல் சாத்தி வழிபடலாம் காளியம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை போட்டு கண்டிப்பாக வழிபட்டு வர வேண்டும் செவ்வாய் வெள்ளி அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி காலகட்டம் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு நல்ல விஷயங்களுக்கு பௌர்ணமியும் உடன் சக்தி விலகுவதற்கும் உடல்நிலை சரியாவதற்கும் அமாவாசையிலையும் வழிபடணும் இது ரொம்ப சொல்ல நல்லதாக பெரியவங்க சொல்லிட்டு போனது இது ப கடைபிச்சின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் எது எப்படி இருந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்க போது நான் சொன்ன இந்த இறைப்பரங்கள் தானும் பண்ணினால் அப்படின்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்